அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டாவது நாளை எட்டி இருக்கிறது. இதனுடைய அப்டேட்ஸுக்கு வைகறை விஷன் சேனலை பாருங்கள். அதற்காக இந்த சேனலை விட்டு விடலாம் என்றில்லை, இதிலும் பல தொடர்புடைய முக்கியமான தகவல்களையே தந்து கொண்டிருக்கிறோம். நேற்று உலகெங்கும் இராணுவ வட்டாரங்களில் அதிகமாக பேசப்பட்டது கிளிலாட் என்ற இடத்தில், அதாவது நாம் மிக எளிதாக புரியும்படியாக யூனிட் எட்டாயிரத்தி இரநூறு, அதாவது இஸ்ரேலுடைய ஸ்பை யூனிட் என்று சொல்வார்கள், இரநூத்தம்பது ஸ்கொயர் கிலோமீட்டரில் பாதுகாப்பு பாதுகாக்கப்பட்ட வளையத்துக்குள் அது இருக்கிறது. இன்னும் சொன்னால் மத்தியில் இருக்கிறது. ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் டெல் அவிவில் இருந்து அதனுடைய டிஸ்டன்ஸ். அதே நேரத்தில் ப்ளூ லைன் என்று சொல்லக்கூடிய லெபனானுடைய பார்டரிலிருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இப்பொழுது அதில் இருந்த இருபத்தி ரெண்டு பேர் காயம்பட்டார்கள், எழுபத்தி நாலு பேர் இறந்தார்கள், சிலர் நூறு பேர் இறந்தார்கள் என்ற செய்திகள் இன்று காலையில் கிடைக்கின்ற சற்று முன் கிடைத்த செய்தி வரைக்கும் செய்தியில் அவர்கள் நூறு பேர் இறந்தார்கள். மிக முக்கியமான இஸ்ரேலுடைய ஸ்பை ஆளுமைகள் இறந்தார்கள் என்ற செய்தி வெளிவந்திருக்கிறது. நான் ஏற்கனவே அந்த செய்தியை சொல்லும்போது சொன்னேன், அது அதன் உள்ளால் இஸ்ரேலிய இராணுவத்தினர் யாரும் போகக்கூடாது, உளவுத்துறையினர் யாரும் போகக்கூடாது, நெதன்யாகுவினோட அனுமதி இல்லாமல் என்றொரு தடையை போட்டிருக்கிறது. அதையும் தாண்டி சில ஊடகங்கள், இஸ்ரேலிய ஊடகங்கள் அந்த செய்திகளை எடுத்து நமக்கு தருகின்றன. இப்போது இந்த டா இந்த இலக்கு என்பது பல நூறு வந்தேரிகளின் குடியிருப்பை தாண்டி சென்று தாக்கி இருக்கிறது, நூற்றி பத்து கிலோமீட்டர். அடுத்து டெல்லவியூக்கு பக்கத்தில், அதை எஸ்தக் பிரேக் சொன்னாருன்னா நான் முந்தின வீடியோவில் சொல்லிட்டேன். எஸ்தக் பிரேக் நினைச்சிருந்தா டெல்லவியூவை அன்னைக்கே அடித்து துவம்சம் பண்ணியிருக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ ஹசன் நஸ்ருல்லாவிடம் சென்று ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். என்னவென்று சொன்னால், இவ்வளவு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கிற உங்களுடைய ஃபஹத் சுக்கூர் ஃபேஸ் ஒன்று ஆகஸ்ட் இருபத்தைந்தில் ஷஹீதாக்கப்பட்ட ஃபஹத் சுக்கூருக்கு பழிவாங்கும் நடவடிக்கை, பழிவாங்கும் முதல் நடவடிக்கையில் இவ்வளவு நஷ்டங்கள் ஏற்பட்டு இருக்கிறதை ஏற்பட்டு இருப்பதை இஸ்ரேலுடைய ஊடகங்கள் பேசுகின்றனவே, நீங்கள் ஏன் பேசவில்லை என்று கேட்டால், இஸ்ரேல் எல்லா தகவல்களையும் மூடி மறைத்து விட்டது. அதனால் நான் ஒரு அறிக்கைக்காக காத்திருக்கிறேன்.
அந்த அறிக்கை தயாராகி கொண்டிருக்கிறது. எல்லா தகவலும் கிடைத்தவுடன் நான் ஒரு அறிக்கையை விடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அதில் இந்த யூனிட் எட்டாயிரத்தி இரநூறை தாக்குவதற்கு நீங்கள் ஏதாவது ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தீர்களா, சிறப்பு தகவல் எதையும் உங்களுடைய இராணுவத்தினருக்கு கொடுத்தீர்களா என்று கேட்டதற்கு அவர் சொன்ன விஷயம் உலக அளவில் மிகப்பெரிய அளவில் போற்றப்படுகிறது மட்டுமல்ல, ஒரு இஸ்லாமிய போர் முறையின் நியமங்களையும் எடுத்து சொல்லுகிறது. அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நான் அவர்களுக்கு இரண்டு இலக்குகளை கொடுத்தேன். ஒன்று, நீங்கள் அங்கு வரை தாக்கலாம், ஆனால் எந்த பொதுமக்களையும், சிவிலியன்ஸ் சொல்லக்கூடிய எந்த பொதுமக்களையும் தாக்கக்கூடாது. அதன் பிறகு military target, target not only military target, not civilian. அதாவது எந்த பொதுமக்களையும் தாக்காமல் மிலிட்டரி டார்கெட்டை மட்டும்தான் தாக்கணும்னு சொல்லியிருந்தேன். இந்த தூரத்துக்குள்ளால் அவர் இன்றைக்கு இஸ்ரேல் காட்டுகின்ற நாற்பத்தி ஒன்றாயிரத்தி நூற்றி பதினெட்டு மரணங்களை அவர் அன்று காட்டியிருக்க முடியும். டெல்லவீவை தாக்கியிருந்தால் இன்னும் அதிகமான மரணத்தை அவர் காட்டியிருக்க முடியும். இந்த இரநூத்தம்பது கிலோமீட்டரையும் நேற்று சொன்னது போல பேக் டு பேக் தாக்கியிருந்தால் இன்னும் அதிகமான பிணங்களை அவர் காட்டியிருக்க முடியும். ஆனால் அவர் தன்னுடைய அவர் தாக்குதலுக்கு கொடுத்த இலக்கு, நீங்கள் எட்டாயிரத்தி இரநூறு யூனிட்டை தாக்க வேண்டும், ஆனால் நூற்றி பத்து கிலோமீட்டர் கடந்து செல்கின்ற உங்களுடைய தாக்குதல் வழியில் இருக்கின்ற எந்த அப்பாவியையும் பொதுமக்களையும் கொலை செய்துவிடக்கூடாது. Only military target. இப்படி போவதால் தான் இன்று ஒரு பெரிய ஆதங்கம் பலரிடம். ஏன் இவ்வளவு பணத்தை குவிக்கிறான், நித்தமும் அதிகமான பிணங்களை குவிக்கிறான், அத்தனையும் அமெரிக்காவினுடைய குண்டுகள். ரெண்டாயிரம் டன்னை பாமை மியாசிங்கிற இதில் போட்டதில் தான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த நடந்த இறப்புகளை இன்னும் எண்ணி முடியவில்லை என்ற அளவுக்கு இருக்கிறது. ஒரே நாளில் நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்தார்கள், பலர் காயம்பட்டார்கள். இப்பொழுது அந்த எண்ணிக்கை அதிகமாகி வருகிறது. அத்தனையும் அமெரிக்காவினுடைய குண்டுகள். ஆனால் குண்டுகளை போடுவதுதான் இஸ்ரேலை தவிர அழிவுகளை ஏற்படுத்துவது அமெரிக்கா தான். ஆனாலும் அத்தனையும் இருந்தும் அவர் பொதுமக்களை தாக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். இப்பொழுது உலகத்தின் கண்கள் திறக்கப்படுகிறது. எப்படி என்று சொன்னால், இஸ்லாம் தீவிரவாதத்தை மேற்கொள்கின்ற ஒரு மார்க்கம் என்றும், அது மனித இனத்தில் எல்லாரையுமே லெஜிட்டிமேட் டார்கெட், யாரை வேண்டுமானாலும் தாக்கலாம் இஸ்லாத்துக்கு எதிரானவர்களை என்று நினைப்பது எல்லாம் இல்லை. அது சில ஒழுக்க இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகளை வைத்து கொண்டுதான் போர்க்களத்திலும் நடைபெறும் என்பதை உலகம் புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கிறது. அதிகமான கட்டுரைகள் அதை பற்றி வந்து குவிந்து கொண்டு இருக்கின்றன. இடையிடையே ஹிஸ்புல்லாவினுடைய இந்த தாக்குதலின் வெற்றியையும் அவர்கள் சிலாகித்து கூறுகிறார்கள். இணைந்திருங்கள், இன்னும் பல தகவல் நஸ்ருல்லானுடைய உரைக்கு பின்னால் வரும், உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.